ஆ சரி, எங்களெல்லாம் ரெண்டு சப்பாத்தி, உனக்கு வந்து மூணு சப்பாத்தி.
இந்த ஒரு தேவையில்லாம பேசாத ரெட்டேரி சொல்லிட்டியாமா. யாரு ரெண்டு சப்பாத்தி? எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு சப்பாத்தி தான் கொடுக்க சொல்லிருக்காரு.
டீ குடிக்கிற, மடிச்சு மடிச்சு டீ குடிக்கிற.
இந்த ஒரு தேவையில்லாம பேசாத சொல்லிட்டியாமா.
ஆ வே நீ டென்ஷன் ஆகுற, நான் டென்ஷன் ஆகுவேன்.
நீ ரொம்ப உனக்கு வாய் நீளமா இருக்காது. யார் நான் டென்ஷன் ஆகுறேனா? நீ தான் டென்ஷனா வந்து பேசிட்டு இருக்க, டென்ஷன் படுத்துற மாதிரி
பால் பாஸ் கிட்ட சொல்றுவா.
சொல்லு. அவர் எல்லாத்துலயும் கேமரா வச்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க. நான் எப்ப மூணு சப்பாத்தி சாப்பிட்டேன்?
ஆ நான் தான் பார்த்தேனே.
நீ எப்ப பார்த்த? அது வந்து குட்டிமா வந்து அவளுக்கு சப்பாத்தி வேணாம்னு சொன்னான், அதனால அவ தட்டுல உள்ளதை எனக்கு போட்டு போட்டேன்.
சரி, அப்ப டீ மடிச்சு குடிச்சு என்ன பண்றது?
டீயை நான் மறைச்சு கொடுக்கலையே, நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொடுத்த டீயை தான் நான் வச்சிருந்து நான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன் நானு.
இதெல்லாம் போய்
இந்த பாரு, நீ எதுவும் தெரிஞ்சது மாதிரி பேசுறாமா, மத்தவங்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காத ஸ்வீட்டாமா சிவா. நான் அப்புறம் ஒன்னு சொல்லி கொடுத்துருவேன் நானு.
என்ன சொல்லுவ?
ஆஹ் நான் இத்தனை நாள் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் எல்லாமே நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லுவ?
நீ உனக்கு என்ன தெரியும்? உனக்கு வந்து ரெண்டு நாளுக்கு உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருப்பா. உனக்கு எல்லாம் நான் போட்டுக்கிட்டு நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானு யாருமே இங்க பாக்குறது கிடையாது.
மூணு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோ, நான் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். பாத்துலாம்.
மூணு சப்பாத்தி சும்மா இங்க வர, அப்புறம் எனக்கு வாயில ஏடாவிடமா வந்துருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதாம்மா.
என்ன இது இடம் கொடுமா வரான்?
ஏ சே வாய் மூடு நீ.
ஏ சீ பா.
ஏ நான் என்ன மூணு சப்பாத்தி சாப்பிட்டேன்?
ஏ,
எல்லாத்தையும் ரெண்டு சப்பாத்தி தானே?
ஏ, என்கிட்ட சாப்பிடு, என்கிட்ட சொல்ற?
ஆ மூணு சப்பாத்தி. மூளையெல்லாம் மூளையெல்லாம் பேசிட்டு இருக்கா சுட்டாமா.
உன்கிட்ட சொல்லுவா?
டென்ஷன்
மூளை வந்துறியா?
கொஞ்சோட வயசு வித்தியாசம்லாம் வந்து பேசுற.
சீ பா.
ஏ சீப்பா ஆளை பாரு, வந்துட்டு அங்க இருந்து மூணு சப்பாத்தி ஆள் பாசம் சொல்ல கூட தெரியாது.
ஏய், உன்னை ஆள பாரு, உன்னெல்லாம் சேர்த்தான் பாரு.
நீ வந்துட்டேன். ஆஹ் சுமார் பாசம் கூட உனக்கு சொல்ல தெரியல உனக்கு.
ஏ, சுமார் பாத்து எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமா?
ஆமா, அதான் பேசுற பாரு.
ஏய், சீ பா.
ஏ சீச்சின்னு வாய பிடிச்சு குடிச்சு குடிச்சாமா.
என்ன?
என்ன சித்திர என்ன சித்திர நீ?
இருங்க இருங்க டேய். யோ என்ன?
ஆளு மூஞ்சிய பாரு, மண்டைய பாரு, வந்துட்டாப்ல.
ஓ ஓ, நம்ம மூணு சப்பாத்தி சாப்பிட்டாங்க, காபி சாப்பிட்டாங்க.
மூணு சப்பாத்தி. சீ அசிங்கப்படுத்தாத.
அம்மா விடுங்க, நீங்க இருங்கம்மா.
நான் என்ன சொன்னேன்? இங்க பாரு, குட்டி மாவுல சப்பாத்தி சாப்பிட்டேன்னு சொன்னேன் நானு.
அம்மா நீங்க வேலையை பாருங்க.
ஆளு முகரை மூஞ்சிய பாரு, வந்துட்டாப்ல அங்க இருந்து பெரிய இதுல கூட அதான் எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறது. பாட்டு நான் வச்சுக்கிறேன் நானு. இந்த மாதிரி தட்டை கழுவி எங்க வச்சுட்டு போயா பாரு, இங்கதான் வச்சுட்டு போணுமா தட்டை கழுவி? ஆஹ் மண்டைய ஆளு மூஞ்சிய பாரு. அங்க இருந்து மூணு சப்பாத்தி சாப்பிட்டா டீய ஒழிச்சு வச்சு குடிச்சேனா. இதுக்கெல்லாம் வந்து செஞ்சு போடுறேன்ல, என்னை பத்தி செருப்பா அடிக்கணும். பாட்டு நான் சுமார் பசங்க நான் சொல்றேன் நானு. ஆஹ் எல்லாம் எடுத்தா எடுத்தது மாதிரி அப்படி அப்படியே வச்சுக்கிறாளுங்க. எல்லாம் நம்ம பண்ண வேண்டியது. இங்க வர குடிச்சு இங்க வர அப்படியே காயில குடிச்ச காப்பிட்டோம்னா அப்படியே கிடக்குது போகுது. நம்ம என்னத்தையும் நம்ம வந்து பெரிய மனுஷன், நம்ம எதெல்லாம் பால் கண்டு காணாம நான் போய்கிட்டு இருக்கேன் நானு. வரட்டு இனிமே அப்படியே நான் போட்டு எனக்கு கூட இது எனக்கு தேவையில்லை. என்னத்துக்கு நம்ம போட்டு இது பண்ணிட்டு இருக்கணும்? எல்லாம் அங்க அங்க அப்படி அப்படியே வச்சிருக்கு. போட்டது போட்ட மாதிரி ஏதோ சுத்தம் பண்றாளுங்களா? ஆஹ் காலையில எதுவும் ஒரு டீ கட்டை கூட இல்லைங்கிறாளுங்க. எதுவுமே இல்ல. அவ அவ்வளவு அப்படியே நல்லா மினிக்கிட்டு போறதுக்கும் வர்றதுக்கு இருக்கிறாளுங்க.